அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கண வினா விடைகள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் காண இருப்பது ஐந்திணைகளின் வைப்பு முறை. அதாவது இலக்கியங்களில், இலக்கணங்களில், தொகை நூல்களில் இந்த ஐந்திணைகள் எவ்வாறு வரிசையாக வைக்கப்பட்டிருக்கின்றன என்பது குறித்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ குறிஞ்சினா கூ, முல்லை என்றால் மூ, பாலை என்பது பா, நெய்தல் என்பது நே, மருதம் என்பது ம, நூற்பா என்பது நூ என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். சரிங்களா? இந்த அடிப்படையில் நாம் பார்ப்போம். முதலாவதாக தொல்காப்பியத்தில் முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என்று நூற்பாக்கள் 950, 54, அதாவது 954 அந்த நூற்பாக்களில் நாம் பார்க்கலாம். அதாவது பெரும்பொழுது சிறுபொழுது கூறும்பொழுது தொல்காப்பியர் இவ்வாறாக அமைக்கின்றார். அடுத்து அகநானூற்றில் பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஐங்குறு நூறு மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. கலித்தொகையில் பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல். ஐந்திணை 70 குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல். ஐந்திணை 70 முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெல்லல். திணைமாலை 150 குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம். திணைமொழி 50 குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். கைந்நிலை குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். மதுரை காஞ்சி என்று பார்த்தோமானால் மருதம், மதுரை காஞ்சி தானே, அதனால முதல்ல மருதம், முல்லை, குறிஞ்சி, பாலை, நெய்தல். பெரும்பாணாற்றுப்படையில் பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். சிறுபாணாற்றுப்படையில் நெய்தல், முல்லை, மருதம். அடுத்த இரண்டு திணைகள் பற்றிய குறிப்பு அது கிடையாது. அடுத்து புறநானூறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் மருதம், முல்லை, நெய்தல், குறிஞ்சி. அடுத்த ஒரு திணை வந்து அதுல குறிப்பிடப்படவில்லை. இது பார்த்தீங்கன்னாக்கும் பாடல் 187வது பாடலை பார்த்தோம்னா இந்த குறிப்பு நமக்கு கிடைக்கும். அடுத்து இறையனார் அகப்பொருள் பார்த்தோமானால் அதனுடைய உரையில் காணப்படுகின்ற வரிசை முறை குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம். சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தோமானால் வீர சோழியம் முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். நம்பியகப்பொருள் குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். இதே அமைப்புல பார்த்தீங்கன்னாக்கும் மாறனகப்பொருள், இலக்கண விளக்கம் ஆகிய இரண்டு நூல்களிலும் காணப்படுகின்றன. சிலப்பதிகாரத்தில் பார்த்தோமானால் குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல். நீர்ப்படை காதையில் பார்க்கும்போது இளங்கோவடிகள் இவ்வாறாக அமைக்கின்றார். பெரிய புராணத்தில் திருக்குறிப்பு தொண்டர் என்கின்ற அந்த புராணத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவரு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று திணை வகைகளை வரிசையினை அமைக்கின்றார். ராமாயணத்தில் குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம் அல்ல ஆற்று படலத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதிரியாக கம்பர் அமைத்திருக்கின்றார். ஆக பார்த்தோமானால் நம்பியகப்பொருள், மாறனகப்பொருள், இலக்கண விளக்கம் ஆகிய மூன்றிலும் திணை வைப்பு முறைகள் ஒரே மாதிரி இருக்குங்கப்பா. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தோமானால் திணைமொழி 50, கைநிலை ஆகிய இரண்டிலும் பார்த்தோமானால் ஒரே மாதிரியான திணை வரிசை முறை அமைப்பு முறை இருக்கின்றது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நெய்தல் என்பதுதான் கடைசி திணையாக வைக்கப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? ஆக இலக்கியங்களில், இலக்கணங்களில், தொகை நூல்களில் வந்து ஐந்திணைகளின் வைப்பு முறை எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.